ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
அமெரிக்காவிற்கு இந்தியா தேவை, இந்தியாவிற்கு அமெரிக்கா தேவை என்பதால் வர்த்தக போர் பற்றி பதட்டப்பட தேவையில்லை என காங்கிரஸ் எம்பி karthick chidambaram தெரிவித்துள்ளார். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர், அமெரிக்கா இந்தியா இடையிலான வரி விவகாரத்தை பேச்சுவார்த்தையின் மூலம்தான் தீர்க்க வேண்டும் எனவும், பாஜகவினருக்கு வெளிநாட்டினரிடம் எப்படி பேசி காரியத்தை சாதிக்க வேண்டும் என தெரியவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நம்ம 140 கோடி பேர் இருக்கிற நாடு இது. இந்த பொருளாதாரம் இயல்பாகவே வளரதான் செய்யும். அமெரிக்கா இந்தியாவுக்கு தேவை, இந்தியாவும் அமெரிக்காவுக்கு தேவை. அமெரிக்கா வந்து இருக்கிற ட்ரம்ப் வந்து ஒரு வாடிக்கையான அரசியல்வாதி கிடையாது. அவர் ஒரு அன்கன்வென்ஷனல் ஒரு பாலிட்டிஷியன். அவர் வந்து 50% வரி இந்தியா மேலே போட்டிருக்காருன்னா அவர் சொல்கிற காரணம் வந்து நம்ம வந்து ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுனால சொல்கிறார். அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அமெரிக்காவே ரஷ்யாவோட வர்த்தகம் செய்து, ஐரோப்பா யூனியனும் ரஷ்யாவோட வர்த்தகம் செய்யுது. இப்போ அடுத்த வாரம், அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரஷ்யா அதிபரோட இப்போ அமெரிக்க அதிபர் பேச்சுவார்த்தை நடத்த போகிறார். நம்மளும் பேச்சுவார்த்தை மூலமாக தான் இதை குறைக்கணுமே தவிர இதில் ஒன்றும் நம்ம ஒன்றும் பதறப்பட தேவை கிடையாது.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.